ஓசூரில் விநாயகர் சிலை கரைப்பு ஊர்வலத்தின் போது மின்சாரம் தாக்கி ஒருவர் பலியான நிலையில் கர்நாடக எல்லையில் இன்னொரு சிறுவன் பட்டாசு வெடித்து உயிரிழந்தார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்க கேட்கலாம். ஜேசுராஜ், வணக்கம். இது தொடர்பான மேலும் தகவலை சொல்லுங்க.
அதாவது பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி விழா பண்டிகையை தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல தற்போது நேற்று, இன்று, நாளை வந்து விநாயகர் விசர்சனம் என சொல்லப்படும் விநாயகர் சிலை கரைப்பு ஊர்வலங்கள் நடைபெற்று வருகிறது. அதே போலதான் Hosur பகுதிகளிலும் இந்த சிலை கரைப்பு ஊர்வலங்கள் நடைபெற்று வருகிறது. Hosur அருகே நஞ்சாபுரம் என்ற இடத்துல பொதுமக்கள் சார்பில் வைக்கப்பட்டிருந்த 10 அடி உயரமுள்ள அந்த விநாயகர் சிலைகளை நேற்று இரவு எடுத்து சென்ற போது அந்த கிரேன் வாகனத்துல பம்பர்ல அமர்ந்திருந்த மணிகண்டன் என்ற தனியார் நிறுவன ஊழியர் மீது தலையில மின்சாரம் தாக்கியுள்ளது. இதில் அந்த இடத்திலே அவர் வந்து சுருண்டு விழுந்துள்ளார். அவரை அந்த பகுதியில் இருந்தவர்கள் மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு எடுத்து சென்ற போது அவர் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் போலீசார் தரப்பில் கூடும்போது அவர் மயக்கமடைந்து உயிரிழந்ததாகவும் கூறுகின்றனர். எது இருந்தாலும் பிரேத பரிசோதனைக்கு பின்னரே அதன் தகவல்கள் வந்து முழுமையாக தெரியும் என்று கூறப்படுகிறது. இதே போல கர்நாடக மாநில எல்லையான தொட்டபெல்லாபூர் என்ற இடத்திலும் இதே போல விநாயகர் சிலை கரைப்பு ஊர்வலத்தின் போது இந்த கிரேன் ஊர்வலத்துல பட்டாசுகளை அதிக அளவில் வந்து அந்த வாகனத்துல வச்சிருந்திருக்காங்க. அது இன்ஜின்ல ஏற்பட்ட வெப்பம் காரணமாக திடீரென பட்டாசுகள் அனைத்தும் பரவி பயங்கரமாக வெடித்து சிதறியுள்ளது. இதுல வந்து 7 பேர் வந்து காயமடைந்திருக்காங்க. பாதுகாப்பு பணிகளில் இருந்த ஒரு காவலர் ஜாகிர் ஹுசேன் உட்பட இந்த 7 பேர்ல 15 வயது சிறுவன் வந்து பரிதாபமாக உயிரிழந்தார். மற்றவர்கள் வந்து அங்குள்ள தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.